அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு கணேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸில் செவ்வாய் தரும் சூட்சும பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ பொதுவாக செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கு வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் மிருகசீர்ஷ நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இந்த மூன்றுமே செவ்வாயோட நட்சத்திரங்கள் தான். இதில் வந்து அவிட்ட நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கும் பொழுது தொழில் ரீதியாக பல வெற்றிகளை அடைய முடியும். என்ன காரணம்னா அவிட்டம் வந்து காலபுருஷத்துறை 10வது வீட்டையும் 11வது வீட்டையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரம். ஸோ இதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம்னா, அவிட்டம்னா தக்காளி சாப்பாடு. தக்காளி சாப்பாடு அடிக்கடி டொனேட் பண்ணிட்டு இருந்தா தொழில் வெற்றி நிச்சயமாக உருவாகும். ஸோ அவிட்டம் நல்லா இருக்கிறவங்க தக்காளி சாப்பாடு அதிகமாக சாப்பிட்டாலும் தொழில் வெற்றி உருவாகும். அதனால தான் பெரிய பணக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சூப் வந்து அதிகமாக குடிப்பாங்க, தக்காளி சூப் வந்து அதிகமாக குடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சூட்சம பரிகாரங்களை நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. 3 மணி நேரம் ஆன்லைன் ஜூம் வகுப்பு. இதற்கான கட்டணம் 786 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.